Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து T N P S C group two two ஏட தினகரன் மாதிரி வினா விடை தான். ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்த்து அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க, இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை குறைக்கும் பொழுது இது விளைகிறது. வணிக வங்கிகளின் கடன் வழங்கும் அளவை அதிகரிக்கிறது. பிரதம மந்திரி தன் தன்யா கிருஷி திட்டம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? ரெண்டு மற்றும் மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு அப்படிங்கிறது விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்தல், மூணு வந்து தத்தெடுத்து விவசாய நடைமுறைகளை பயிற்சி அளித்தல். நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது? இங்கே ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ மூணு த்ரீ ஒன் டூ த்ரீ மூணுமே கொடுத்துருக்காங்க. இது கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்க்கிறது. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு மூலோபாய ஆலோசனைகளை வழங்குவதில் இது கீழ்நிலை அணுகுமுறை இருக்கிறது. பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராவார். நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடுக்கப்பட்ட வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ஓகேங்களா? இதில் வந்து எது சரியானதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று மூணு வந்து சரிதான். முதலாவது நிதிக்குழு வந்து பார்த்திங்கன்னா கேசி நியோகி. அதே மாதிரி மூணாவது என்ன பத்தாவது நிதிக்குழு வந்து கேசி பந்த். இந்தியாவின் எந்த பகுதி இந்தியாவின் சுகாதார தலைநகரம், இந்தியாவின் வங்கி தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படுகிறது? சென்னை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது? ரெண்டு மூணும் தவறுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நமக்கு ஒன்றும் நாலும் சரி. அப்போ சரியானதை வந்து பார்த்துக்கலாம். Vivekananda Ramakrishna Mission, Syed Ahmad Khan Mohammedan Anglo Oriental கல்லூரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆரிய சமாஜ் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதே மாதிரி பிளாவாட்ஸ்கி வந்து தியோசபிகல் சொசைட்டி, அதை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றுள் கே ராஜகோபாலாச்சாரி. ராஜகோபாலாச்சாரி அப்படிங்கிறது ராஜாஜி, அவங்கள தான் அப்படி சொல்லுவாங்க. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் துணை நின்று வேலூர் பெண்கள் சிறைச்சாலையில் முதல் பெண் அரசியல் கைதியாக அடைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீராங்கனை வந்து ருக்மணி லட்சுமிபதி. வேலூர் கலகம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. மருது பாண்டியனின் தாயார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொன்னாத்தாள். காமராஜருடன் தொடர்புடைய பின்வரும் நிகழ்வுகளை அவற்றின் கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கால வரிசை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கு காமராஜர் அவர்கள் நீல் சிலைக்கு எதிரான போராட்டத்திற்கு தலைமை தாங்க பிற முன்னணி தலைவர்களின் கைதிற்கு பின்பு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். செகண்ட், உப்பு சத்தியாகிரகத்தில் தன்னார்வலர்களை இணைவதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். தேர்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கொடுத்துருக்காங்க. மெட்ராஸ் சதிவிலக்கு என்று அறியப்படும் மாகாணங்களுக்கிடையான சதிவிலக்கில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஃபோர்த் வந்து அவர் வர்தாவுக்கு செல்லும் வழியில் குண்டூரில் கைது செய்யப்பட்டார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த ஞானத்தை புகட்டும் செம்மொழிகளின் தொகுப்பு இதுபோல் உலக இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை என திருக்குறளை போற்றிய அறிஞர் யார்? ஆல்பர்ட் ஸ்வைட்சர். இது வந்து நல்லா இம்பார்ட்டண்ட்டு, இது வந்து நல்லா குறிச்சிக்கோங்க. சிம்ம பின்வருவனவற்றை பொறுத்துக. ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ ஃபோர் நேராக தான் வந்து பொருந்திருக்கு. சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம் வந்து மணலியில் இருக்குது. பரந் பராந்தக சதுர்வேதி மங்கலம் குரட்டூர், தீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம் வேளச்சேரி, வானமான் மாதேவி சதுர்வேதி மங்கலம் பல்லாவரம். கீழ்காணும் தொடர்களின் கொடுமணல் பற்றிய சரியானவற்றை தேர்வு செய்க. ஒன்று மூணு சரின்னு சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் கொடுமணல் குறித்து குறிப்பு இருக்கு. அதே மாதிரி பெருங்கற்கால புதுமக்கள் முதுமக்கள் தாளிகளும் இரும்பு மணிக்கற்கள் சங்கு வேலைப்பாடுகள் குறித்த சான்றுகளும் கொடுமணலில் கிடைத்துள்ளனர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காரணம் மற்றும் கூற்றம். இல்துமிஸ் தனது தலைநகரை விட்டு வெளியேறும் போதெல்லாம் ரஷ்யா சுல்தானை டெல்லி விவகாரங்களுக்கு பொறுப்பாளராக ஆக்குவார். இல்துமிஸ் இறந்த பிறகு அவரது வாரிசாக அரியணை ஏறினார் மற்றும் தெற்காசியாவின் முதல் முஸ்லிம் பெண் ஆட்சியாளர் ஆவார். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ மற்றும் பி சரி, ஆனால் வந்து ஏவின் ஆர் அப்படிங்கிறது ஏயோட சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் நால்வகை வருணங்களை ஆதரித்தார் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. கிரேக்க இலக்கியங்களின் நிதி நூட்களின் தோற்றத்தை எவரின் வழி அறிய முடிகிறது? ஹேமர். பகைவரின் செருக்கை அளிக்கக்கூடிய ஆயுதம் என வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? சேகரித்த பொருள். உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரன் என்று உரைக்கும் நூல். இக்குறளில் அமைந்துள்ள அமைவு என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று அப்படிங்கிறது மிகுதி, நான்கு அப்படிங்கிறது முற்றுப்பேறு. இன்மையின் இன்னாது யாதனின் டேஷ் வறுமை வறுமையை விட துன்பத்தை தருவது எதுவென வள்ளுவர் குறிப்பிடுகிறார். திருவள்ளுவரின் சரியான சொற்றொடரை கண்டறிக. ரெண்டு மூணும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. பொருட்பெண்டீர் பொருட்பொருளாளர். இதழகலாதி சாரி இதழக இதழக அந்தாதி என்று கூறப்படும் அந்தாதி இலக்கிய வகை நீரோட்ட யமக அந்தாதி. பிற நாயன்மார்களிலிருந்து வேறுபட்டு இறைவனை சமமாக பாவித்து நகைச்சுவை கலந்து பாடும் மரபுடையவர் சுந்தரர். தமிழ்நாடு பழங்கற்கால மனிதன் வாழ்ந்த தொன்மை தொன்மையான பகுதியை கொண்டுள்ளது என்பதை உலகிற்கு உணர்த்தியவர் ராபர்ட் புரூஸ் வுட். அரிக்கமேடு அகழாய்வு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொருத்தமானவை எவை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு பொருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பூம்புகார் அகழாய்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, மூணு கொடுமணல் அகழாய்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தமிழின் செம்மொழி தகுதி பற்றிய அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு தெரிவித்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். மேனாள் முதல்வர் ஜெல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர்கள் அவர்வாறு செய்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று வந்து சரி, ஆனால் காரணம் வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விடைகள் வந்து இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.